இன்றைக்கி மொறு மொறுன்னு வீடியோ முறுக்கு எப்படி செய்யணும்னு வீடியோ பார்க்க போகிறோம். உளுந்து 150 கிராமு, அரிசி அரை கிலோ, எள் தேவையானது, தேங்காய் பால், உப்பு, மாவு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். எல்லாம் கலந்து எள் போட்டு தேங்காய் பால், தண்ணி ஏதாவது உங்களுக்கு எது விருப்பமோ ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் லேசாக தண்ணி கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பால் ஊற்றி பிசைய போகிறேன். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். ஒரே இதாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் நான் கடலெண்ணெய் ஊற்றி சுடுறேன். அவங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குதோ ஊற்றி சுட்டுக்கோங்க. அடுத்து பத்தாவது எண்ணெய் நல்லா காயும். எண்ணெய் சட்டி நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சட்டி நல்லா காயும். லேசாக உருட்டி போட்டு பார்த்துக்கோங்க. மாவை உருட்டி அச்சுக்குள்ளே ஊற்றி இப்படி புளியணும். புளிஞ்சு உங்களுக்கு எப்படி சிறுசாக வேணால் சிறுசாக போட்டுக்கோங்க, இல்லை பெருசாக வேணால் அந்த மாதிரி பெருசாக போட்டுக்கோங்க. போட்டு சட்டி காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. வெந்துருச்சான்னு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மொறு மொறுன்னு முறுக்கு நம்ம வீட்டில் எப்படி சுட்டுக்கலாம்.